அரசியலுங்கிறது எல்லா மக்களுக்குமானது தான். ஆனா அதை தாண்டி அது பொருளாதாரத்துல வீழ்ந்து போயிருக்க, எப்படி அடுத்த கட்டத்துக்கு வர முடியலையே அப்படின்னு போராடிட்டு இருக்க மக்களுக்கான கட்சியா தான் ஏடிஎம்கேவை நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா எஸ் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டில இருந்து, ஸ்ட்ராங்கான கொள்கை உள்ள ஒரு கட்சியில இருந்து பிரிஞ்சு வர்ற ஒரு தலைவரை நம்பி, ஒரு ஒரு நடிகரை நம்பி மக்கள் வராங்க. என்ன விஷயம்னாங்க, இப்ப எடப்பாடி சாரை தலைமை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை, அதுதான் விஷயம். அதுக்கான காரணங்கள் பின்னாடி நிறைய இருக்கு. ஆஹ் அப்படி இருக்கப்ப அது எந்த நேரத்தில் நடந்துச்சு, அவங்க ஏன் தலைமை ஏற்க மறுத்தாங்க அப்படின்னா, எலெக்ஷனுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு முன்னாடி. ஆனா இப்ப எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல முழுக்க முழுக்க எடப்பாடி சார் தான் தலைமையில இருக்காரு, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் மாதிரியான விஷயங்கள் உறுதிப்படுத்தப்படுறாரு. ஆமாங்க, அது எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி யார் வச்சிருக்காங்க, எந்த ஒரு நிறுவனத்துக்குமே ஈவன் நான் சொல்லுவேன், இப்போ இங்க இருக்க ஒவ்வொரு நபர்களுமே தனிப்பட்ட அரசியல் ஒரு புரிதல் இருக்குல்ல, ஒரு தேவை இருக்கு, ஒரு ஐடியாலஜி இருக்கு. ஸோ அதை தான் சார்ந்த அதிகாரத்துல போறப்ப அதை அப்ளை பண்ண தான் பார்ப்பாங்க. ஸோ ரெட் ஜெயண்ட் இருக்கு அப்படிங்கிறப்ப படங்கள் பராசக்தி எடுக்கிறாங்க, அதோட ஐடியாலஜி படம் என்ன நமக்கு தெரியும். ஸோ முழுக்க முழுக்க அது மோதலா தான் இருக்கும். விஜய் சாருக்கான ஸ்பேஸை கொடுத்துருவோம், அவர் கடைசி படம்னு சொல்றாரு, என்னதான் அரசியல் மோதல் இருந்தாலும் ஒரு நடிகரா, வெற்றி பெற்ற நடிகரா அவருக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி ஒரு ஒரு வாரம் படங்கள் ரிலீஸ் பண்ண வேணாம், அவரோட படங்களே ஓடட்டும், அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் இளம் அரசியல் விமர்சகர் திரு arunodhayan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று புரட்சி தலைவர் அவர்களுடைய முப்பத்தி எட்டாவது நினைவு நாள் கொண்டாடிக்கிட்டு இந்த தருணத்துல ஒரு முன்னாள் முதலமைச்சராக தமிழ்நாட்டில் வந்து ஒரு நீண்ட ஒரு முதலமைச்சராக இருந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இயக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டுகள் தாண்டியும் வந்து வெற்றி நடை போட்டுட்டு இருக்கிற இந்த தருணத்துல எம்ஜிஆர் தமிழ்நாட்டு அரசியல் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுகிறார்?
அரசியலுங்கிறது எல்லா மக்களுக்குமானது தான். ஆனா அதை தாண்டி அது பொருளாதாரத்துல வீழ்ந்து போயிருக்க, எப்படி அடுத்த கட்டத்துக்கு வர முடியலையே அப்படின்னு போராடிட்டு இருக்க மக்களுக்கான கட்சியா தான் ஏடிஎம்கேவை நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா எஸ் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான பார்ட்டில இருந்து, ஸ்ட்ராங்கான கொள்கை உள்ள ஒரு கட்சியில இருந்து பிரிஞ்சு வர்ற ஒரு தலைவரை நம்பி, ஒரு ஒரு நடிகரை நம்பி மக்கள் வராங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடையாளமா தான் இருக்கு. அதுல அதுல சக்சஸ் பண்ணி காமிக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா ஆரம்பத்துல எல்லாருமே ஈகோவால ஒரு கட்சியில இருந்து பிரிஞ்சு வந்துடுறாங்க, கொள்கைகள் தெரிஞ்சாலுமே சரி. ஆனா அதை தாண்டி தமிழக அரசியலை புரிஞ்சுக்கிட்டு, மக்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான விஷயங்களை செஞ்சு சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறது, அடுத்தடுத்து அடுத்தடுத்து முதலமைச்சர் ஆகிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு இனி பாசிபிள் பாசிபிளே கிடையாது. ஸோ அந்த வகையில ஏடிஎம்கே ஒரு ஹோப் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இன்று வந்து பேசிய திருமதி தமிழிசை அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டு அப்படிங்கிறாங்க. திரு விஜய் அவர்கள் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய கொள்கையை நாங்க எடுத்துக்கிறோம்ன்றாங்க. இப்போ கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, இதுக்கு முன்னாடி இருக்கிற கட்சிகளானாலும் சரி, எம்ஜிஆர் வந்து எந்த அளவுக்கு மற்ற கட்சிகளுக்கும் பயனுள்ளதா இருக்கார்?
ஆஹ் அதுதான் சொல்றேன். ஆஹ் இப்பவுமே சென்னையில சென்ட்ரல் பக்கம் இருக்க, இல்ல பொதுவாக தமிழ்நாட்டிலே கூட ரிச்சா ஓட்டுற நபர்களுக்கு MGR sir ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரோட போட்டோ வந்து நம்ம பார்க்க முடியும். பழைய ஸ்டிக்கர் கூட அவங்க ரிக்ஷாஸ்ல ஒட்டியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அடுத்தடுத்து எவ்வளவு கட்சிகள் வந்துருச்சு, எவ்வளவு கொள்கை மாற்றம் வந்துருச்சு, டெக்னாலஜி எவ்வளவு டெவலப் ஆயிருச்சு. ஆனா அவருக்கான அடையாளம்ங்கிறது, அவர் அவர் மீதான அன்புங்கிறது இப்போ சற்றும் குறையாம இருக்கு. ஸோ அதுல இருக்க ஃபாலோவர்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா அதை பத்தின தலைவர்கள், அது சார்ந்த கட்சி இப்போ ஏடிஎம்கேங்கிறப்ப அதை தாண்டிய தலைவர் நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய முகங்கள் வந்துட்டாங்க. ஆனா அவரை பிரைஸ் பண்ற நபர்களுக்கான ஓட்டுங்கிறது மாறுமானா இருக்கு. ஏன்னா இப்ப நான் கேள்விப்பட்ட வரைக்கும் விஜய் சார் எம்ஜிஆர் சார் அதிகமா பேசுறாரு அப்படிங்கிறப்ப, ஒரு நடிகராகவும் இருக்காருங்கிறப்ப ஒரு certain amount of vote bank நம்ம தலைவர் பத்தி அதிகமா பேசிட்டே இருக்காரு மேடைகள்ல அப்படிங்கிறப்ப மாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் நான் சொல்றேன்.
அம்மா அவர்கள் வந்து சட்டமன்றத்துல பேசும்போது எனக்கு பிறகும் நூற்றாண்டு காலம் வந்து அதிமுக வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்று வந்து சாதாரண ஒரு தொண்டனா இருந்து இன்னைக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளராக முதலமைச்சராக இருக்கிற திரு எடப்பாடி அவர்கள் இந்த இயக்கத்தை வந்து எப்படி இப்ப வழி நடத்திக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
அம்மா அந்த வார்த்தை சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க இருக்கப்ப கட்சியில அவங்களுக்கு கீழே இருக்க பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட உண்மை முகத்தை காட்டாம கூட இருந்திருக்கலாம். எங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு, அதன் அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருக்கோம், அதன் அடிப்படையில் தான் எங்க ஓட் பேங்க் இருக்கு. ஸோ அதை பேச வச்சா கட்சியும் இயங்குது அப்படிங்கிற விஷயத்த அம்மா கிட்ட அவங்க வந்து எதுவும் பேசிட முடியாது, பவர் காமிச்சிட முடியாதுன்னு அவங்க இருக்கப்ப. ஆனா அவங்க இல்லை அப்படிங்கிற நேரத்துல அந்த சமூகம் சார்ந்த சிக்கல்கள், அதுவும் தமிழ் சமூகம் சார்ந்த சிக்கல்கள் ஏடிஎம்கேக்குள்ள இருக்க தான் செய்யுது. ஸோ அதன் அடிப்படையில் சில குழப்பங்கள் வந்தாலும் அதை எடப்பாடி சார் என்ன பொறுத்த வரைக்கும் அவர் இல்லாம வேற ஒரு தலைவர் அங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு கடினமான ஒரு சுச்சுவேஷன் கட்சியின் தலைமையில இருந்துகிட்டு இவ்வளவு கடினமான சுச்சுவேஷன் யாராலுமே ஹேண்டில் பண்ணிருக்க முடியாது. சார் அதை அவரால் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா முடியுமோ அதை பண்ணிட்டு தான் இருக்காருன்னு நான் சொல்றேன்.
தேர்தல் அரசியல் வந்து தமிழ்நாட்டுடைய அரசியல் வந்து ரொம்ப பரபரப்பான ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் பிஜேபியுடைய டெல்லி, அதாவது தமிழக பொறுப்பாளர் வந்து பியூஷ் கோயல் வந்து நேற்று திரு எடப்பாடி அவருடைய வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காரு. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து இரண்டு பேருமே ஒரு சுமூகமாக நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி வேறு விஷயங்கள் அங்கே பேசப்பட்டதா சொன்னாங்க. என்ன அந்த கூட்டத்துல என்ன ஸ்பெஷல்?
இல்லைங்க, இப்ப தமிழக அரசியல்ல ஒரு வெற்றிடம் இருக்கா, மக்களுக்கான தேவை, அதை மாற்றுறதுக்கான ஒரு கட்சி தேவையா அப்படின்னு கேட்டா உறுதியா தேவை. அந்த மாற்றம் யாரு அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் வந்து போட்டிக்கு நிற்கிறாங்க. நாங்க தான் மாற்று, நாங்க தான் மாற்று, நாங்க தான் மாற்றுன்னு. அப்படி இருக்கப்ப சாலிடான ஓட் பேங்க் வச்சிருக்க தமிழகத்துல எதிர்கட்சினா ஏடிஎம்கேன்னு சொல்லப்படுற அந்த பார்ட்டியில இருக்க தலைமை அவங்க வெல்றதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் தான் பார்ப்பாங்க. ஸோ கொள்கைகளை தாண்டி, ஏன்னா ஒன்ஸ் அவங்க பிஜேபி கூட கூட்டணி வச்சிட்டாங்கனாலே தமிழ்நாட்டில் பிஜேபிக்கான ரெஸ்பான்ஸ் என்னங்கிறது நமக்கு தெரியும். அதையே தாண்டி அவங்க கூட்டணி வச்சுட்டாங்கிறப்ப எல்லா பாசிபிலிட்டிஸும் உடைச்சிட்டு ஜெயிக்கிறதுக்கான விஷயங்களை தான் அவங்க டார்கெட் பண்றாங்க. ஸோ அந்த வகையில் இப்ப இதுக்கான பேச்சுங்கிறது முழுக்க முழுக்க கூட்டணி சார்ந்த பேச்சா தான் இருந்தது.
முன்னணி ஊடகங்களை வந்து நேற்று வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி போச்சு. டிடிவி தினகரன் அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களும் வந்து அதிமுக கூட்டணி, குறிப்பா என்டிஏ கூட்டணியுடைய பயணிக்கிற மாதிரி திரு இபிஎஸ் வந்து ஒத்துக்கிட்டதா வந்து ஒரு செய்தி வந்தது.
ம் ம் ம்
ஆனா மாலையிலே வந்து திரு ஓபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் இபிஎஸ் வந்து நம்பி போக மாட்டோம், அவர் பேரே உச்சரிக்க மாட்டோங்கிறாங்க.
ம் ம்
அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையே வந்து என்னன்னா, நாங்க வந்து எங்களை வந்து கூட்டணியில சேர்த்துக்கங்கிறது.
ம் ஆமா,
இப்ப சேர்த்துக்கும் போகும்போது இப்படி ஒரு தகவல் வர்றதுக்கு என்ன காரணம்?
என்ன விஷயம், நாங்க இப்ப எடப்பாடி சாரை தலைமை ஏற்றுக்கிறதுக்கு அவங்க தயாரா இல்லை, அதுதான் விஷயம். அதுக்கான காரணங்கள் பின்னாடி நிறைய இருக்கு.
அப்படி இருக்கப்ப அது எந்த நேரத்தில் நடந்துச்சு, அவங்க ஏன் தலைமை ஏற்க மறுத்தாங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு முன்னாடி. ஆனா இப்ப எலெக்ஷன் நெருங்குற நேரத்துல முழுக்க முழுக்க எடப்பாடி சார் தான் தலைமையில இருக்காரு, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்ங்கிற மாதிரியான விஷயங்கள் உறுதிப்படுத்தப்படுறப்ப அதை உங்களால ஏத்துக்க முடியல. ஏன்னா இதே முன்னாடி நடந்துச்சு அப்படின்னா அவங்க கட்சிக்குள்ள வந்துட்டு அவங்களுக்கான முக்கியத்துவத்தை கேட்டு பெற்றிருக்கலாம். அவங்க சொல்ற மாதிரி பிஜேபி லிங்க்லயோ கேட்டு அவங்களுக்கான முக்கியத்துவத்தை பெற்றிருக்கலாம். ஆனா இப்ப அதுக்கான நேரமெல்லாம் கடந்து போச்சு. இனி திரும்ப கூட்டணிக்குள்ள வந்தா கூட எடப்பாடி ஐயா தலைமையில இயங்கக்கூடிய ஒரு ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க அதுல விருப்பம் இல்லைங்கிறது அர்த்தமா இருக்கு.
திரு பியூஷ் கோயல் வந்து என்ன சொல்றேன்னா, தமிழகத்தை பொறுத்தளவு வந்து திரு எடப்பாடி தலைமையில வந்து இந்த தேர்தல் வந்து வெற்றிகரமாக சந்திப்போம் அப்படின்னு வந்து கிளியர் கட்டா சொல்றாரு. ஆனா வந்து திரு ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, அதிமுக கூட்டணிக்கு வந்து போகிறது வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்றாரு. அப்படின்னா அவர் வந்து எந்த கட்சிக்கு போக வாய்ப்புகள் இருக்கு? ஒண்ணு தமிழக வெற்றி கழகமா அல்லது திமுகவா?
திமுக பாசிபிலிட்டிஸ் என்ன பொறுத்த வரைக்கும் ஜீரோன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி போறாங்க அப்படின்னா அவருக்கான அடையாளம் சுத்தமா அழிஞ்சு போயிடும். டிவிக்கே அதான் நடக்க போகுது. ஆனா டிஎம்கே பக்கம் போறாங்கிறப்ப முழுக்க முழுக்க அந்த கட்சிக்கான எதிர்கட்சி ஈக்குவலா பேரலா டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க குறைகள் சொல்லி வந்திருக்காங்க. எப்படியாவது அந்த கட்சியை கடந்து போயிடணும், குறைகள் சொல்லி நொறுக்கணும். ஏன்னா எங்க தாய் கழகத்துல இருந்து வந்த கட்சி, அதுக்கு அவ்வளவுதான் ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிற மோட்ல ஹேண்டில் பண்ண ஒரு கட்சிக்கே திரும்பி அவர் போறாருன்னா அவரோட வேல்யூ டோட்டலா குறைஞ்சு போயிடும். அதை அவரோட தனிப்பட்ட முடிவா இருந்தாலும் அவர் சார்ந்திருக்க சமூகமும் அவங்க சார்ந்திருக்க நபர்களுமே அவர் மீதான நம்பிக்கை குறைஞ்சு போயிடும் நான் சொல்றேன். டிவிகேக்கு பாசிபிலிட்டிஸ் கொஞ்சமா இருக்கு.
இன்னொரு விஷயம் வந்து திரு பியூஷ் கோயல் வந்து என்ன சொல்றேன்னா, தவெக வந்து விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
தவெக இப்ப யாரெல்லாம் பொதுவாகவே விமர்சிச்சா கூட பி டீம்ங்கிற அந்த வார்த்தைகள் இப்ப தமிழக அரசு அதிகமாக பயன்படுத்தப்படுது. ஸோ யாருக்கு யார் பி டீம்ங்கிறது புரிய மாட்டேங்குது. ஸோ அந்த வகையில எலெக்ஷன் நெருங்க போற நேரத்துல ஏன்னா நிறைய சொல்றாங்க, சாருக்கு வந்து பேக்கப்ல பி டீம் இருக்குது, பிஜேபி இருக்காங்க, பயங்கர சப்போர்ட் பண்றாங்க, இல்லாட்டி இவங்களால இவ்வளவு சர்வே பண்ணி வந்திருக்க முடியாது. இவ்வளவு பெரிய இஷ்யூ நடந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தொரு பேர் அந்த இறப்புக்கு அப்புறம் ஒரு கட்சி இவ்வளவு சாதாரணமா இயங்கி இருக்கவே முடியாது. ஸோ அப்ப சப்போர்ட் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. ஸோ அது மக்களுக்கும் தெரியுது இல்ல. இப்ப இவ்வளவு இன்டர்வியூஸ் பாக்குறப்ப மக்களும் தெரிஞ்சுக்கிறாங்க ஒருவேளை பி டீம் சப்போர்ட் இருக்குமோ அப்படின்னு. அதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து விஜய் சார் மேடைகள்ல இல்ல இல்லைன்னு சொன்னாலும் விஷயம் நிரந்தரமா நிரூபிக்கப்படுற மாதிரியான விஷயங்களை நம்ம பாக்குறோம். சோ அப்ப அவர் அவரை பத்தின விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லதுதான். ஏன்னா கூட்டணி அப்படிங்கிறப்ப அரசியல் அப்படிங்கிற விஜய் சார் வந்து அரசியல்ல வென்றணுங்கிற முடிவுல தான் இருக்காரு. சோ அப்ப அந்த வெற்றிக்காக அவர் என்ன வேணா ரிஸ்க் எடுப்பாருங்கிறது தெரியுது அவங்களுக்கு. சோ அதனால அவங்க அவரை பத்தின விஷயங்கள் பேசாதீங்கன்னு சொல்றாங்க.
தமிழகத்தை பொறுத்தளவு இப்ப நான்கு முனை போட்டி வந்து இருக்கு.
ஆமா,
ஆஹ் திமுக வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்னு டிக்ளேர் பண்றாங்க. அதே மாதிரி அதிமுக கூட்டணி கூட்டணி ஆட்சி இல்லைன்னு டிக்ளேர் பண்றாங்க. திரு விஜய் அவர் வந்து கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லியும் இன்ன வரைக்கும் ஒரு கட்சிகள் கூட வந்து கூட்டணிக்கு போய் பேசுறதுக்கு காரணம் என்ன? விஜய் வந்து வெற்றி பெற மாட்டார் என்ற ஒரு கேள்வியா, இல்ல அவர் மேல நம்பிக்கை இல்லாத காரணமா?
அதுதாங்க விஜய் சார் அப்படிங்கிற நபர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா அது கட்சி ஆரம்பிக்க முன்னாடி வரைக்கும் ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. எதிர்கருத்துக்கள் வந்தாலும் ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு, ஒரு இத்தனை வருஷங்கள் கழிச்சு இவ்வளவு பெரிய பீக்ல இருக்கப்ப அரசியலுக்குள்ள வராருன்னா ஒரு பயங்கர புரிதலோட தான் அரசியலுக்குள்ள வராரு அப்படிங்கிற விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா ஒன்ஸ் அந்த மாநாட்டுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள், தொடர்ச்சியா நடந்த விஷயங்கள் இப்போ வரைக்குமே அவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட், அவர் பிரஸ் சந்திக்காம இருக்கிறது, அவரோட அரசியல் புரிதல், அவர் மேடைகளில் மீட் பண்ற பீப்புள் கிட்ட பேசுற விஷயங்கள் எல்லாமே எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டா இருக்கு அப்படின்னு இல்ல, தகுதியானதா இருக்கான்னு கேட்டா இல்ல, நிறைய குறைகள் இருக்கு. இதனை இதெல்லாம் விஜய் சார் பேசுறாரு, அரசியல்னு சொல்லி பேசுறாரு, தப்பு தப்பா டேட்டாஸ் பேசுறாரு.
எப்படி சொல்றது, மிக சாதாரணமான இளைஞர்கள் இருக்கு, மற்ற கட்சியில இருக்க மிக சாதாரணமான இளைஞர்களுக்கு தெரியக்கூடிய விஷயங்கள் கூட சாருக்கு தெரியாம மேடையில இத்தனை மீடியா முன்னாடி பேசுறாரு. சோ அப்ப அவர் மீது நம்பிக்கை குறையுதுன்னு நான் சொல்றேன். அதையும் தாண்டி சில கட்சிகளை பாத்தீங்க அப்படின்னா தலைமையை விட கூட இருக்க பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் அரசியல் அறிவோடு இருப்பாங்க. அவங்க தலைமைக்கான சப்போர்ட் விஷயங்களை சொல்லுவாங்க, சோசியல் மீடியால சப்போர்ட்டா நிற்பாங்க. ஆனா இங்க டிவிக்கு பக்கம் வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க சார்பா நம்ம போய் நிக்கலாம் நினைச்சா கூட அவங்க பண்ற தவறுகள் இருக்குல்ல, அதுக்கான விளக்கங்கள் கொடுத்தே நமக்கு அந்த வாழ்நாள் முடிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு மிக மோசமான கேளிக்கக்கூடிய விஷயங்களை டிவிக்கு இருக்க தொண்டர்கள் பண்றாங்க, தலைமையும் பண்ணுது, பொறுப்பாளரும் பண்றாங்க. ஏன்னா உதாரணத்துக்கு ஆதவ் அர்ஜுனா சார் போட்டார்ல போஸ்ட் ட்விட்டர்ல போட்டு இருந்தார்ல, அந்த போஸ்ட் மூலம் அதுக்கு உதாரணமா நம்ம சொல்லலாம். சோ அப்படி இருக்கப்ப இவங்க கூட சேர்றதுங்கிறது ஆக்சுவலா ரிஸ்க் தான். அது தமிழக அரசியலை தெரிந்து புரிந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியும். அதனாலதான் கூட்டணி வைக்காம இருக்காங்க.
திமுக கூட்டணியில இருக்கிற பிசிகேவோட திரு திருமாவளவன் அவர்கள் வந்து மதுரையில வந்து பேசும்போது, நான் திமுக வந்து என்னுடைய கொள்கையை கூட பேச மாட்டேங்குது, அதாவது ஆர்எஸ்எஸ் வந்து ஸ்ட்ராங்கா வந்து அவங்க பேச தயங்குறாங்க, அதுக்கு என்ன காரணமோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவரோட பேச்சிலுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா திமுக கூட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து துணையில வந்து பேசுறாரு. நான் வெளியே இருந்தா கூட எனக்கு don't care அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு. என்ன நினைக்கிறார் திரு திருமாவளவன்?
ஏன்னா எஸ், நமக்கு தெரியும் இது ஒரு கண் துடைப்பு மாதிரியான கூட்டணி தான். திருமாவளவனுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. தமிழக அரசியல் அவர் எல்லா பாதையிலும் எல்லா கொள்கையிலும் கடந்து தான் வந்து இந்த இடத்துல நிற்கிறார். அப்ப ஏன்னா இதுதான் நம் நாம் சார்ந்த மக்களுக்கு தம் சார்ந்த மக்களுக்கான நல்ல விஷயத்துக்கு நடத்தி கொடுக்கும் இந்த அதிகார பகிர்வு தான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவர் இருக்காரு. ஆனா ரியாலிட்டியில என்ன நடக்குதுங்கிறது தமிழ் சினிமால வர படங்கள் பார்த்தா நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு பயன்படுத்தப்படுறாங்க அவங்க அப்படிங்கிறது அது சாருக்குமே கண்டிப்பா தெரியும். அதை சில நேரங்கள்ல கோவப்பட்டு ஆதங்கப்பட்டு பேசினாதான் அவங்களுக்கான அங்கீகாரம் அவர் எந்த கட்சியில கூட்டணியில இருக்காரோ அது கிடைக்கும், அவங்க சார்ந்த மக்களுக்கும் கிடைக்குங்கிறது சாருக்கு மிக தெளிவாக தெரியும். ஸோ அதன் போக்குல அதன் அடிப்படையில் சார் இந்த மாதிரி பேசுறாரு தவிர மற்றபடி எந்த சூழலையுமே அவர் இந்த நேரத்துல டிஎம்கே விட்டு பிரிஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வேற எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் அந்த கட்சியில இருக்க தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் அந்த அரசியல் புரிதல் இருக்குல்ல, அவங்களால ஒத்து போக முடியாது. குறிப்பா டிவிகே கூட கூட்டணி வச்சாங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் அவங்களால அரசியலே பேச முடியாதுன்னு நான் சொல்லுவேன். சோசியல் மீடியால அரசியல் பேச முடியாது, சாரால் அரசியல் பேச முடியாது. ஏன்னா இப்ப சாதாரணமா ஒரு முருக வேல் எடுக்கிறாரு, அதுக்கே அவ்வளவு கேள்விகள் எடுத்து வைக்கிறாங்க. ஆனா இந்த நேரத்துல அந்த விஷயத்தை அவர் செய்யாம இருந்தாதான் தவறா இருக்கும். ஏன்னா திருப்பரங்குன்றம் சரி அவ்வளவு சிக்கல்கள் நடக்கிறப்ப அண்ணனும் வேலை எடுத்தாதான் அவங்க சார்ந்த மக்களுக்கு அது புரியும், ஆமா அப்படின்னு. சோ இவ்வளவு புரிதல் இருக்க ஒரு நபர் டிஎம்கே விட்டு விலக மாட்டார்னு நான் உறுதியா சொல்றேன்.
திரு விஜய் அவர்கள் வந்து ஜனநாயகன் வந்து கடைசி படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கடைசி படம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்ல தமிழ்நாட்டில் அரசியல் காலடி எடுத்து வச்சுக்கிற இந்த சூழ்நிலை இங்க உள்ள மக்களுக்கு வந்து அந்த கொடுப்பினை கொடுக்காம மலேசியாவில் கொடுத்துருக்காரு.
ஆமா,
ஆனால் அங்கே உள்ள அரசு வந்து இங்கே உள்ள கவர்மெண்ட் மாதிரி நிறைய ரூல்ஸை போட்டு அனுப்பியிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
திரு ஸ்டாலின் வந்து அங்கே போய் சொல்லுவாரா, பிரதமர் அவர்களே எனக்கு எதிராக வந்து வேலை செய்யல அப்படின்ற மாதிரி.
என்ன விஷயம் நாங்க அப்படி கூட சொல்லுவாங்க, டிவி கே பாய்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுவாங்க, சோசியல் மீடியா போடுவாங்க. ஆனா ஃபேக்ட் என்ன அப்படின்னா அங்க இருக்க மக்களை அந்த அரசாங்கம் இந்த மாதிரி சாதனமா, அது ஹார்டான வார்த்தை, ஆனா அதான் உண்மை, பலி கொடுக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அவங்க மக்களை அவங்க பத்திரமா பாத்துக்கிறாங்க. ஸோ அதுக்கான தூண்டுகோலா இப்ப டிவிகேக்குள்ள இருக்க மைண்ட் செட்ல பீப்புள் உள்ள வராங்க அப்படின்னா எக்ஸைட் ஆயிடுறாங்க. விஜய் சார் வந்து அரசியல் ஒன்ஸ் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க தொண்டர்களோட மீன்ஸ் விஜய் சாரோட ஃபேனா இருந்த மனிதர்களோட தொண்டர் முகம் வெளிப்படுது. ஓ, உங்களுக்குள்ள இப்படி ஒரு முகம் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சாதாரண மக்கள் கூட பேசுறப்ப பாக்குறோம். ஏன் அவ்வளவு வித்தியாசமான நபர்களா இருக்கீங்க அப்படின்னு. சோ அதே விஷயங்கள் மலேசியா நடக்கக்கூடாது. இது ஜஸ்ட் ஒரு படத்துக்கான ப்ரொமோஷன். விஜய் சார் வந்து அரசியலுக்கு வராம இருக்கப்ப படங்கள் எப்படி ப்ரொமோஷன் பண்ணாரோ அந்த மைண்ட் செட்டெல்லாம் இது நடக்கணும். எங்க மக்களுக்கு அப்படிதான் நாங்க வந்து பாசிட்டிவா பாத்துக்குவோம் அப்படிங்கிற மூலம் தான் அந்த அரசாங்கம் பாக்குறதே தவிர மற்றபடி பொலிட்டிக்கல் ப்ரெஷர் மலேசியால இருக்க அளவுக்கெல்லாம் டிவிக்கு பவரான விஷயமா என்ன வளரல.
இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் சினிமா இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயகன் வந்து ஒன்பதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது, ஜனவரி ஒன்பது.
ம்
சிவகார்த்திகேயன் அவர் நடித்த வந்து பராசக்தி வந்து லேட்டராக கொஞ்சம் ரிலீஸ் ஆகுனா இப்போ பிஃபோராக வந்து பத்தாம் தேதிக்கு வருது.
ஆமா
இது வந்து எஸ்கே வர்சஸ் விஜய் அப்படி திமுகவுடைய ஒரு ப்ரெஷர்ல வந்து இந்த மாதிரி ஒரு நடக்குது அப்படிங்கிறாங்களா? எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்கு?
ஆமாங்க. அது எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி யார் வச்சிருக்காங்க, எந்த ஒரு நிறுவனத்துக்குமே ஈவன் நான் சொல்லுவேன், இப்போ இங்க இருக்க ஒவ்வொரு நபர்களுமே தனிப்பட்ட அரசியல் ஒரு புரிதல் இருக்குல்ல, ஒரு தேவை இருக்கு, ஒரு ஐடியாலஜி இருக்கு. ஸோ அதை தான் சார்ந்த அதிகாரத்துல போறப்ப அதை அப்ளை பண்ண தான் பார்ப்பாங்க. ஸோ ரெட் ஜெயண்ட் இருக்கு அப்படிங்கிறப்ப படங்கள் பராசக்தி எடுக்கிறாங்க, அதோட ஐடியாலஜி படம் என்ன நமக்கு தெரியும். ஸோ முழுக்க முழுக்க அது மோதலா தான் இருக்கும். விஜய் சாருக்கான ஸ்பேஸை கொடுத்துருவோம், அவர் கடைசி படம்னு சொல்றாரு, என்னதான் அரசியல் மோதல் இருந்தாலும் ஒரு நடிகரா வெற்றி பெற்ற நடிகரா அவருக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி ஒரு ஒரு வாரம் படங்கள் ரிலீஸ் பண்ண வேணாம், அவரோட படங்களே ஓடட்டும், அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மோட்ல அவங்க யோசிச்சிருக்கலாம். ஆனா அதை அவங்க பண்ணல. ஸோ இது முழுக்க முழுக்க அரசியல் எதிர்ப்பு தான். முடிஞ்ச வரைக்கும் கடைசியா ப்ரெஷர் காமிப்போம், நான் உங்களோட படங்கள் கடைசி படத்துக்கே இவ்வளவு ப்ரெஷர் காமிப்போம், இன்னும் கொஞ்ச நாள் அரசியல் வரப்போகுது, ஸோ அதுலயும் உங்களுக்கு இதான் நடக்க போகுதுங்கிற மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, திரு உதயநிதி ஸ்டாலினோட மகனுடைய இன்பநிதி அவர்கள் வந்து அவரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ற ஒரு படமாகவும் இருக்கு பராசக்தி.
ஆமா ஆமா எஸ்
அதனால அது அரசியல் இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க, உறுதி. ஏன்னா இப்போ நம்ம எல்லா விஷயத்துமே பல பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாம். ஏன்னா பராசக்திங்கிறது எஸ்கே சாரோட ஃபேன்ஸுக்கும் சரி, அவங்க அந்த அந்த படத்தில் நடிச்ச நடிகரோட ஃபேன்ஸுக்கு அது ஒரு படமா தான் தெரியும். சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஓகே. ஆனா அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாக்குறப்ப முழுக்க முழுக்க இது உதயநிதி சார்ந்து மக்கள் மனசுல ரெஜிஸ்டர் ஆயிட்டார். உதயநிதினா இவர் தான், இவர் தான் இந்த பொறுப்புல இருக்கிற துணை முதலமைச்சர் தான், இவரோட குணநலன் பாக்குறதுக்கு ஒரு சாஃப்டான பர்சன் அப்படிங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட உறுதியா சொல்லிட்டாங்க.
அது மட்டும் இல்லை, கலைஞர் எழுதுனது தான் பராசக்தியோட வசனம்.
ஆமா ஆமா
அதுலதான் அந்த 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 பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அவங்க பாக்குறாங்களா?
உறுதியா. சோ அப்ப அடுத்த தலைமுறைக்கு மக்களுக்கு ஒரு திமுகக்கான அடையாளமா ஒருத்தர் தெரியணும், அவரு ஒரு ஒரு உறுதியான நபரா தெரியணும், பெரிய இடத்துல இருக்கணும். ஏன்னா நம்ம மக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல் எல்லாரும் வளரும் வளரும் நினைப்பாங்க. ஆனா கூட இருக்க நபர்கள் வளர்ந்து வர்றப்ப அவங்களுக்கு பிடிக்காது. மேல இருக்கவங்க தான் கரெக்ட், அவங்களுக்கு நம்ம கூட போகலாம். ஆனா நம்ம கூட இருந்து வளர்ந்து வர நபர்களுக்கு அவங்க பெருசா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதான் ரியாலிட்டி. ஸோ அப்படி இருக்கப்ப இன்பன் உதயநிதி அப்படிங்கிற பேர் போட்டு அதை அடையாளம் மாறுறப்ப அவர் சாதாரண ஒரு பர்சனா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறப்ப அவங்க அப்பா கூட போறப்ப ரெஸ்பான்ஸ் வேற. இங்க இன்பன் உதயநிதி சொல்லி லான்ச் பண்றாரு, பராசக்தியோட ப்ரொடக்ஷன் கம்பெனி, அவர் லீடா இருக்காரு, ஹெட்டா இருக்காருங்கிறப்ப அதுக்கான ரெஸ்பான்ஸ் அவருக்கு எப்படி இருக்கும்? அவர் மீதான மதிப்பு பாக்குறவங்களே அடிப்படையில மதிச்சுதான் பாக்குறப்ப அடிப்படையில மதிச்சுதான் மதிப்பு கொடுத்து தான் பார்ப்பாங்க, வயசு வித்தியாசத்தை தாண்டி. ஸோ அப்படி இருக்கப்ப இது ஒரு லான்ச். இது யாருக்கு லான்ச் அப்படின்னா பராசக்தி அப்படிங்கிற படம் விஜய் சாருக்கு எதிராக வருது அப்படிங்கலாம் தாண்டி இன்பன் உதயநிதி அப்படிங்கிற ஒரு நபருக்கான உறுதியான லான்ச்சா தான் நான் பாக்குறேன்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரிவாகவும் சிறப்பாகவும் பதில் சொல்வதற்கு நன்றி.
நன்றி நன்றி.